லட்சக்கணக்கா கொன்னு குவிச்சான் சிங்களம். அப்ப நீ வாய் திறக்கல. நீ 850 மீனை இந்த நாட்டின் குடிமகனன் கடலுக்குள்ள சுட்டுக் கொண்டிருக்கான் சிங்கள மீனவனை. நேத்து 14 பேரை கைது பண்ணி கொண்டு விட்டான். அதை பேச துப்புள்ள அவனுக்கு வரலாற்றை திரிச்சு என் நிலத்துல என் திரையரங்கு என் மண்ணில் வந்து நான் தொடர்ச்சி அப்படியே பயணங்கள் இருந்ததுனாலதான் நீ ஓட்டிட்டு இருந்த. இந்த ரெண்டே நாள் எடுக்கல, என்ன நடக்கும் பாரு. ஒரு தேட்டர்ல படம் ஓடாது, எந்த படமும் ஓடாது. சேட்டை தானே இதெல்லாம். அறிக்கை கொடுக்குறேன், நாகரிகமா கடிதம் கொண்டு கொடுக்குறேன், எடுத்துருந்துட்டு. அப்படியாடா என் மானத்தை வித்து உனக்கு பணம் தேவைப்படுது, என் இனத்தின் மானத்தை வித்து அப்படி என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? தமிழிலிருந்து கன்னடம் வந்ததுன்னு சொன்னதே அந்த கமலஹாசன் சொன்னதே சகிக்கல. கன்னடர்கள் கொந்தளிக்கிறான். வரலாற்று உண்மையை பேசுனதுக்கு என் வரலாற்றை திரிச்சு ஒருத்தன் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான், நீ வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த அரசு ஒண்ணும் கண்டுக்கல. இந்த தேர்தலில் மயிரை போட்டு பாத்துக்க, சேட்டை பண்ணிட்டு அலையாத. ஒரு ஜனநாயக அமைப்பா நாங்க இருக்கிற வரை எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எனக்கு என் இனமும் அதன் மானமும் எதிர்கால பாதுகாப்பான நல்வாழ்வும் தான் முக்கியம். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் வச்சுக்க கூடாது. ஒழுங்கு மரியாதை படத்தை எடுத்துட்டு வேற படத்தை போடுங்க. இங்க எல்லா பயிலும் முடியல, நன்னையோட முடியுது இந்த கூட்டம் போராட்டம்லாம். வந்து மொத்தமா ஒரு வேலையும் கிடையாது, எல்லாத்தையும் நிறுத்துறான். தூக்க ஆடுறான்னு அடிச்சு விட்டுருவேன் பாத்துக்க. சும்மா தேவையில்லாத சேட்டை.